Hi folks, this is KKS Content. இன்னைக்கு நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சீதா அருணை நிறையா கேள்வி கேட்குறாங்க, எதனால நீங்கள் சஸ்பெண்ட் ஆனீங்கன்ட்டு. அதுக்கு அருண் எல்லா உண்மைகளும் சொல்லிடுறாரு. அம்மாவுடைய மருந்து வாங்குற சூழ்நிலையில் நான் டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை, நோ பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்டிட்டேன், ஹெல்மெட் போடலை, அண்ட் போகும்போது ஃபோன்லேயும் பேசிகிட்டே போயிட்டேன். சீதா வந்து அன்னைக்கு என்ன நீங்கள் இந்த மாதிரி ஒரு சீனில் வந்து பெனால்ட்டி போட்டிங்க இல்லையா 1000 ரூபா, நீங்களும் அதே மாதிரி தப்பு செய்யலாமா அப்படின்ட்டு கேட்கும்போது என்ன பண்ணுறது, எமர்ஜென்சி அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரியான சில எமர்ஜென்சிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரோட்டில் உண்டு. பட் இதை வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு தான் எமர்ஜென்சி, நான் போலீஸ்காரன் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ இது இந்த rule applies to all. And இதை வந்து சீதா வந்து இல்லை நீங்கள் அப்படி செஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், நான் செஞ்சது தப்புன்னு அருண் ஒத்துக்கிறார் அந்த இடத்துல. நீங்கள் சொன்னது கரெக்டாக தான், நான் அதை செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, உனக்கு 3 நாள் இப்போ நீ சஸ்பெண்டில் இருக்க, நீ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டதுக்கு சீதா உடனே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் அம்மா கூட ஜாலியாக இருங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த சீன் இங்கே முடியுது. வாங்க அடுத்த சீன் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அருணை மாட்டி விட்ட சந்தோஷத்தில் முத்து செம்ம ஜாலியாக வீட்டுக்குள்ளே வராரு. நான் அருணை மாட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட எக்ஸ்பிரஷனை பயங்கரமாக கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் மேட்ரை சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் அருண் வந்து அந்த போலீஸ்காரர் இருக்கார் இல்லையா, தப்பு தப்பாக வண்டியை ஓட்டியிருக்காரு, நோ பார்க்கிங்கில் பார்க் பண்ணியிருக்காரு, போகும்போது ஹெல்மெட் போடலை, அதே மாதிரி ஃபோனை பேசிக்கிட்டே போனார். ஸோ அது எல்லாத்தையுமே நான் வீடியோ கேப்சர் பண்ணி நான் சமூக வலைதளங்களில் போட்டுட்டேன். இதை கமிஷனர் பார்த்து அந்த போலீஸ்காரர் வந்து இந்த அருணை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு 3 டேஸ்க்கு. எனக்கு இதான் கிடைச்ச லேட்டஸ்ட் நியூஸ் மீனா, நான் பழி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை நீங்கள் இங்கே நோட் பண்ணுங்கள். பழி வாங்குறது வந்து தப்பான ஒரு விஷயம். இவர் சமூகத்துக்காக அதை செஞ்சிருந்தாருன்னா அது கரெக்ட். ஏன்னா அந்த போலீஸ்காரருக்கு என்ன விஷயங்கள் தப்பாக செஞ்சாரோ அவர் யார் நம்ம முத்துவுக்கு, அதுக்கு அவருக்கு சரியான தண்டனை கிடச்சிருச்சு. யார் அந்த போலீஸ்காரர், அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அருணுக்கு தெளிவாக ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாரு, இந்த மாதிரி நீ செய்யாதுன்ட்டு. ஸோ அது அன்னைக்குள்ள அந்த சினாரியோ முடிஞ்சு போச்சு, ரைட்டுங்களா? ஆனால் இங்கே வந்து முத்து வந்து அதை கீப்பப் பண்ணிட்டு நான் பழி வாங்கிட்டேன் பார்த்தியா அப்படின்னா அதுக்கு வந்து அர்த்தமே இல்லை. சாரின்ற ஃபிகருக்கு வந்து இங்கனைக்கெல்லாம் அர்த்தம் இல்லை. ஸோ முத்து வந்து இதை செஞ்சது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மீனாவோட எக்ஸ்ப்ளனேஷன் தெளிவாக இருக்கும். நீங்கள் அதை சீரியல் காமிக்கும் போது பாருங்கள், அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க முத்துக்கு. ஆனால் அவர் அந்த கிறுக்கு புத்தியில் வந்து இல்லை இல்லை நீ செஞ்சதெல்லாம் தப்புன்னு செம்மையாக கத்தியிருப்பார். அதைத்தான் நான் டைட்டிலில் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதாவது ஏதோ சாதிச்ச மாதிரி வந்து மீனாட்ட பேசும்போது மீனா அதை பாராட்ட மாட்டாங்க. அதனால உங்களுக்கு வந்து ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, நல்ல வேளை நான் ஸ்வீட்டு செய்யலைன்னு சொல்லி ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு பதிலை சொல்லிட்டு அங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே நான் சொல்கிறது இதுதான். ஒரு தடவை ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, நம்மக்கிட்ட சாரி சொல்லிட்டாங்கன்னா மனசில் அதை வச்சுக்காம அதை ஃபர்கிவ் பண்ணிவிட்டு அடுத்த வேலைக்கு போயிருங்க. அடுத்து எங்கேயாவது அவரை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருங்க, அவரை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கோங்க, இல்லைனாலுமே வந்து அவருக்கு துரோகம் பண்ணாதீங்க. So this is my condition. அங்கே அழகாக அதை அந்த டைரக்ஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்றது தான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறேன். ஸோ இந்த சீன் இங்கே முடிஞ்சிருச்சு மக்களே. நெக்ஸ்ட் அடுத்த சீன் போகலாம் வாங்க.
என்னதான் 1000 கோவம் மீனா மேலே முத்துக்கு இருந்தாலும் ஃபைனலாக ஒய்ஃப்னு வந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க செக் வேறு கொடுத்துருக்காங்க அவங்களுடைய டிரைவிங் ஸ்கூலுக்கு. ஸோ டிரைவிங் ஸ்கூல் யார்? முத்து தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க இப்போ ஸ்டூடெண்ட் ஆகிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் கோவத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு, வா நான் டிரைவ் பண்ணி கொடுக்குறேன், டிரைவிங் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிட்டு போய் நிறைய சண்டை போடுவார் முத்து மீனா கிட்ட. உனக்கு ஒன்றுமே தெரில, நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்கிற அப்படின்ட்டு. ஸோ முத்து இருக்கிற பரபரப்புக்கு மீனாவால் ஈடு கொடுக்க முடியாதுன்னு இல்லை, யாராலையும் அதை ஈடு கொடுக்க முடியாது. ஏன்னா புதுசாக வந்து ஒருத்தவங்க டிரைவிங் ஸ்கூலில் சேர்றாங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா கிளச் எது, கியர் எது அப்படின்னு சொல்லி நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டும் போது brain, hand and leg coordination பக்காவாக இருக்கணும். அப்படின்னா தான் காரை ஓட்ட முடியும். ஸோ அவங்களுக்கு இனிஷியலாக இல்லாததை வந்து முத்துக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சனால அவருக்கு கோவம் கோவமாக வருது. அண்ட் அதை மீனா அதுவுமே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. நீங்கள் இப்படி கோவப்பட்டீங்கன்னா ஒரு பய கூட உங்களுக்கு கிளாஸில் வந்து சேர மாட்டான். ஸோ பொறுமையாக அழகாக சொல்லிக் கொடுங்க, நிறையா பேர் உங்கள் கிளாஸில் வந்து சேருவாங்கன்னு சொன்னோடனே முத்து அதை காம் டவுன் பண்ணி கேட்டுக்கிட்டு அண்ட் மீனாக்கு சொல்லிக் கொடுப்பாரு. மீனா அழகாக ஒரு ரவுண்டு வந்திருப்பாங்க, அது நல்லாயிருக்கும். அண்ட் அந்த நேரத்தில் ஸ்ருதி வருவாங்க. ஸ்ருதி வந்து மீனாக்கு போஸ்ட் கொடுங்க, நான் வந்து உங்களை சமூக வலைத்தளங்களில் போட்டு உங்களுக்கு நிறைய லைக்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சீன் வந்து இங்கே முடியுது. அண்ட் வாங்க அடுத்தது என்னென்னு பார்ப்போம். நம்ம விஜயாவும் சிந்தாமணியும் டான்ஸ் ஸ்கூலில் இருக்காங்க. வேறு யார் இருப்பா டான்ஸ் ஸ்கூலில்? பார்வதியோட வீட்டில் தான். ஸோ அங்கே இந்த பசங்கள்லாம் வந்து வரும்போது ஏன்ப்பா இவ்வளோ லேட்டுன்னு கேட்டு விஜயா கேட்குறாங்க. அப்போ அவங்க அந்த பையன் சொல்கிறான், அந்த ஒரு லவ் பண்ணது இல்லையா அந்த ஒரு பொண்ணு, அந்த பையன் சொல்கிறான், ஆண்டி நான் வரும்போது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதனால தான் லேட்டு. என்ன கிஃப்ட்டு, எதுக்கு இதெல்லாம், நீ கிளாஸுக்கு வர வேண்டியதுன்னு. இல்லை இல்லை, நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன், ஜிம்மில் நான் வந்து செய்யும்போது எவ்ரிடே வந்து மாஸ்டர் வந்து எனக்கு வந்து வெயிட் குறைஞ்சிருக்கான்னு பார்க்க சொல்லுவார். அண்ட் இது எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆகும் அங்கே. ஸோ அதனால் இங்கேயும் வந்து உங்களுக்கு நான் கிஃப்ட் கொடுத்தா நீங்கள் இங்கே எங்களை டான்ஸ் ஆட சொல்லுறீங்க, நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்க, இந்த ஆண்டி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னும் போது அப்போது வெயிட் வந்து குறைதான்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய டான்ஸோடைய ப்ராக்டிஸ் வந்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் ஆண்டி, வெயிட் குறைய குறைய அப்படின்னோடனே அப்படியான்னு சொல்லி இவங்கெல்லாம் வாங்கி அந்த வெயிட் மிஷினை கீழே வச்சு ஒவ்வொருத்தராக ஏறி பார்க்கும்போது அவரவருக்கு யானை ரேஞ்சில் வந்து வெயிட் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக அதை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. பெருசாக ஒன்றும் அன்றைக்கில் சொல்கிறதுக்கு அட்வைசஸ் இல்லை அதில். ஸோ மக்களே, இந்த எபிசோடு இங்கே இதோட முடிஞ்சிருது. அண்ட் ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வந்து கிறிஷோட வீட்டில், மீன்ஸ் கிறிஷோட ஸ்கூலில் வர சொல்கிறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி ரோகிணிக்கு ஃபோன் அடித்து நீ தான் வந்து ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க, ஸோ நீ கட்டாயம் வரணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போடுறாங்க. ஸோ அதோட அங்கே முடிஞ்சிருது ப்ரோமோவும். ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Until then, this is KKS Content and I am signing out from your end. Thank you மக்களே.